வணக்கம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வந்து பொரியல் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், வாழைப்பூ வந்து எப்படி ஆயிடுதுன்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்படி ஒரு பூவை எடுத்துக்கிறோம். இந்த பூவில் இந்த இது இருக்கு பாருங்கள், இதை எடுத்துடணும். ஒரு குச்சி மாரி ஒன்று நீட்டாக இருக்கு பாருங்கள், இதை எடுத்துருங்க. இது வந்து குச்சி மாதிரி இருக்கும், இதை எடுத்துடணும். அப்புறம் வந்து ஒரு இலை மாதிரி வெள்ளையாக இருக்குது பாருங்கள், பூ மாரி, பூவோட இதழ் மாதிரி ஒன்று இருக்கும், இதையும் எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மொத்தமாக சேகரித்து வச்சுக்கிட்டு இதை நம்ம அரிஞ்சிக்கணும். பொடியாக அரிஞ்சு இதுமாரி தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இதுமாரி பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டுடணும். இதை வந்து கொஞ்சம் நேரமாக வேக வச்சுட்டு அப்புறமா அதை வந்து தாளித்து கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து ஒரு ஒரு வெங்காயம் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். தாளித்து பொரியல் பண்ணிக்க வேண்டியதுதான். எப்பயுமே பொரியல் பண்ணுற மாரி இதுமாரி பொரியல் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். வாழைப்பூ வந்து துவர்ப்பு சுவையுடையது. இது உடம்புக்கு சேர்த்துக்கினா ரொம்ப நல்லது. இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க.